Hi friends, welcome back to the internet cafe YouTube channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு கிராம சொசைட்டியில் வந்து பார்த்திங்கன்னா அருமையான வேலைவாய்ப்பு தகவல் வந்து அறிவிச்சிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எப்படி வந்து அப்ளை பண்ணலாம் எல்லாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குது. சேலரி வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் சேலரியே 18,500 ரூபாயிலேருந்து கொடுக்குறாங்க. இது வந்து ஒரு நிரந்தரமான அரசு வேலை தான். இதுக்கு வந்து வயது வரம்பு பார்த்திங்கன்னா ஏஜ் லிமிட் எதுவுமே கிடையாது. மினிமம் 54 வயசு இருக்கிறவங்க வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இந்த வேலைக்கெல்லாம் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து முன் அனுபவம் எதுவுமே தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோட எக்ஸ்பீரியன்ஸ் எதுவும் கிடையாது. இது வந்து என்னென்ன கல்வி தகுதி இருக்கிறவங்களுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா 24 மாவட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அது வந்து எந்த மாவட்டத்தினர் வந்து எந்த மாவட்டத்துக்கு வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். உங்கள் மாவட்டத்தில் வந்து இருக்கா இல்லையாங்கிறது வந்து இந்த வீடியோ கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், நோட்டிஃபிகேஷன் லிங்க்கு. அதை வந்து செக் பண்ணி பார்த்துட்டு அது மூலியமாக அப்ளை பண்ணிக்கோங்க. அப்படி உங்கள் மாவட்டத்துக்கு வந்து இல்லைன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா டிஆர்பி ப்ளஸ் உங்களுடைய மாவட்டத்தை என்ன பேரோ, இப்போ டிஆர்பி ப்ளஸ் மதுரை அப்படின்னு சொல்லிட்டு கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கான அந்த உங்கள் மாவட்டத்துக்கான வெப்சைட் வரும். அதில் போய் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம் உங்கள் மாவட்டத்துக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து விட்டுருக்காங்களா இல்லையாங்கிறத. சரி, இப்போ வந்து எப்படி வந்து அப்ளை பண்ண போகிறோம் எல்லாமே பார்ப்போம் வாங்க. பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு சொல்கிறதுக்காக எடுத்திருக்கேன். எல்லா மாவட்டத்தின் லிங்க் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்தை வந்து செலக்ட் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சொசைட்டி, அதாவது கிராம சொசைட்டி ஆஃபீஸில் வந்து பார்த்திங்கன்னா வேலை. இது வந்து பெர்மனெண்ட் ஜாப் தான், எந்த ஒரு டெம்பரரி ஜாப் கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா இணையதள முகவரி கொடுத்துருக்காங்க, drbramnad.net. இந்த மாதிரி இப்போ நீங்கள் உங்களுடைய டிஸ்ட்ரிக் வந்து நாமக்கல்னு வச்சுக்கோங்களேன், drbnamakkal.net இந்த வெப்சைட்டுக்கு போனீங்கன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ பணியிடங்கள் உங்கள் ஊரில் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து என்னென்ன ஜாப்லாம் கொடுத்துருக்காங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம், அதில் வந்து பார்த்திங்கன்னா 30 காலி பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. ஸ்டார்டிங் சேலரி வந்து பார்த்திங்கன்னா 10,050 ரூபாலேருந்து 29,940 ரூபா வரைக்கும் கொடுத்துருக்காங்க. சம்பள வீதம் வந்து அது வந்து அந்த கேட்டகரிக்கு ஏற்ற மாதிரி மாறும். அடுத்து வந்து கூட்டுறவு நகர வங்கியிலேருந்து பார்த்திங்கன்னா 4 பேருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து ராமநாதபுரம் மாவட்டம் நுகர்வோர் கூட்டுறவு மொத்த விற்பனை பண்டகசாலை, அதில் வந்து பார்த்திங்கன்னா 4 வேகன்சி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி சொல்லிட்டு நிறைய வேகன்சி கொடுத்துருக்காங்க. பொது பிரிவினருக்கு வந்து பார்த்திங்கன்னா 13 வேகன்சி. அந்த மாதிரி ஓபிசி இந்த மாதிரி இருக்க அந்த கேட்டகரி, கம்யூனிட்டி கேட்டகரி சம்மந்த மாதிரி மாறும் உங்களுடைய இது லிமிட்டு. அதுக்கப்புறம் தகுதிகள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து எனி டிகிரி படிச்சிருக்கணும், ப்ளஸ்ஸு கூட்டுறவு சம்மந்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது உங்களுக்கு அனுபவம் இருக்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. அது வந்து கம்பல்சரி. அப்படின்ற வந்து கூட்டுறவு சர்டிஃபிகேட் எதுவுமே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து டிகிரி படிச்சிருந்தா போதும். அதாவது பிகாம், எம்காம், பிஏ இந்த மாதிரி எம்ஏ இந்த மாதிரி கோர்ஸு நீங்கள் படிச்சிருந்தாலே போதும். எந்த ஒரு அடிஷ்னல் சர்டிஃபிகேட் எதுவும் தேவை கிடையாது. நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம்.
தகுதியும் விருப்பமும் உள்ளவங்க இந்த நோட்டிஃபிகேஷன் நல்லா கிளியராக படித்து பார்த்துக்கிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். இது வந்து ஓபிசிக்கு மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா 250 ரூபா வந்து சொல்லியிருக்காங்க அப்ளிகேஷன் ஃபீஸு. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி எஸ்சி எஸ்டி, கணவரால் கைவிடப்பட்டவர்கள், ஊனமுற்றவர் இவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃபீஸ் எதுவுமே கிடையாது. நீங்கள் வந்து ஃப்ரீயாகவே அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து சலான் எடுத்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை ஆன்லைன் மூலியமாகவும் அமௌண்ட் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ வந்து எப்படி அப்ளை பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். உங்கள் மாவட்டத்துக்குள்ள வெப்சைட்டுக்குள்ளே போய்க்கோங்க. அதாவது trbmadurai.net அந்த வெப்சைட்டுக்குள்ளே போய்க்கோங்க. உங்கள் மாவட்டம் ஏதோ அதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா லேட்டஸ்ட்டு நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு 2 வேகன்சி கொடுத்துருப்பாங்க. ஒரு சில மாவட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 வேகன்சி கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து இது வந்து ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 வேகன்சி கொடுத்துருக்காங்க. இப்போ இது வந்து எப்படி அப்ளை பண்ண போகிறோங்கிறத பார்ப்போம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஃபீஸ் பேமெண்ட் வந்து எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இப்போ இதுக்கு கீழே வந்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல அட்வர்டைஸ்மெண்ட் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு வியூங்கிறத கிளிக் பண்ணுங்கள். இப்போ இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கொடுத்துருப்பாங்க. Advertisement number, number of posting, என்ன போஸ்டிங் அசிஸ்டன்ட் கிளர்க்குன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. Number of vacancy 41, notification date 17/3 open பண்ணிட்டாங்க. அப்ளிகேஷன் ஸ்டார்ட் வந்து பார்த்திங்கன்னா 19/3/2020 கொடுத்துட்டாங்க. இதுக்கு வந்து எப்போ வந்து டேட் வந்து முடியுதுன்னா எல்லா டிஸ்ட்ரிக்குமே வந்து பார்த்திங்கன்னா 30/4, அதாவது இந்த ஏப்ரல் 30 நாளோட முடியுது. அதுக்குள்ளே வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. எக்ஸாம் டேட் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெப்சைட்லேயே வந்து கொடுக்குறாங்க. நீங்கள் தான் அடிக்கடி வெப்சைட் வந்து செக் பண்ணுற மாதிரி இருக்கும். பின்னர் அறிவிக்கப்படும் சொல்லியிருப்பாங்க. ஓகே, இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அப்ளை now அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் வந்து எஸ்ங்கிறத கொடுத்துட்டு இதான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான ஃபார்மு. இந்த இடத்துல வந்து உங்களுடைய பேர் வந்து இந்த ப்ளஸ், அதாவது இந்த ஸ்டார் சிம்பிள் வந்து போட்டுருக்கிறது எல்லாமே கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லாமே உங்களுடைய டீட்டெயில்ஸ் அண்ட் உங்களுடைய சர்டிஃபிகேட் எல்லாமே அட்டாச் பண்ணி சப்மிட் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த 250 ரூபா வந்து ஆன்லைனில் வந்து பே பண்ண சொல்லுவாங்க. நீங்கள் வந்து உங்களுடைய debit card, net banking, Google Pay வச்சு நீங்கள் வந்து அமௌண்ட் வந்து உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ரெஃபரன்ஸ் நம்பர் கொடுப்பாங்க. அது வந்து அந்த அப்ளிகேஷன் நம்பர் வந்து பத்திரமா வச்சுக்கோங்க. அது இருந்தால் தான் நீங்கள் வந்து ஹால் டிக்கெட் எடுத்து எக்ஸாம் எப்போ அது வந்து அப்ளை பண்ண முடியும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆன்லைனில் அப்ளை பண்ணுற மாதிரி ஜாப் எல்லாமே போட்டுட்டு வரோம். அதாவது government job, ப்ரைவேட் ஜாப்பு, உங்களுக்கு வந்து என்ன ஜாப் வந்து தேவைப்படுங்கிறது வந்து சொன்னீங்கன்னா வீடியோ கீழே அந்த ஜாப் பற்றி என்ன டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் வந்து நெக்ஸ்ட் அப்டேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கொண்டு வர போகிறோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன ஜாப் வேணும், எதுவும் என்ன மாதிரி வீடியோ வேணும், பேன் கார்டு அப்ளை பண்ணுறது, ஓட்டர் ஐடி, இந்த மாதிரி எல்லாமே ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணுறது எல்லாமே நம்ம சேனலில் வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கோம். போய் பாருங்கள். பிடிச்சிருந்தா உங்களுடைய சப்போர்ட் வந்து கொடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.